ஹாய் ஆல், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா lunchbox Receipe பார்க்க போகிறோம். betroot pulao எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. பிரியாணி ஸ்பைசஸ் சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, முந்திரி எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, புதினா ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். நாலு பச்சை மிளகா, கருவேப்பிலை, க பச்சை மிளகா கீ முழுசாக அப்படி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு, தேவையான அளவு உப்பு, betroot திருவி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு அரிசி, கேர்ட் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பத்தை வச்சு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் நல்லா சூடானோடனே ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்க, நெய் எடுத்துக்கலாம். அடுத்து பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம், சோம்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பைசஸ்லாம் வந்து நல்லா வந்து எண்ணெய் கூட வந்து மிக்சர் மிக்ஸ் ஆகணும். அடுத்து பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா வந்து கீராமல் எடுத்திருக்கேன். அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வணக்கி விட்டுக்கலாம். லைட் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வெங்காயம் வந்து லைட் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வணக்கி எடுத்துக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு எடுத்துக்கலாம். அதையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கலாம்.
உங்கள் குழந்தைங்க betroot வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா இதை நம்ம சேர்த்தி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ betroot சாப்பாடாக. அடுத்து கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். கிரேட் பண்ணியிருக்க betroot டை சேர்த்திக்கலாம். இதை கட் பண்ணியும் போட்டுக்கலாம், நம்ம வந்து கிரேட் பண்ணியும் போட்டுக்கலாம். ஆப்ஷனல் தான், நம்மளோட ஆப்ஷன் தான். நான் இன்றைக்கி வந்து கிரேட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். உங்கள் குழந்தைங்களும் betroot வந்து தனியாக சேர்த்திக்க மாட்டேங்கிறாங்கன்னா இது மாதிரி சாதம் மாதிரி செஞ்சு கொடுங்க. அடுத்து கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள் ரெண்டும் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு கலந்து சேர்த்து கலந்து விட்டுறலாம்.
ஒரு டூ மினிட்ஸ் கழித்து தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த கொதிச்சு வர டைமில் வந்து நம்ம வந்து அரிசி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கீ ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா தண்ணி வந்து கொதி அரிசி தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இன்னும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் ஒரு டூ மினிட்ஸ் வச்சு தண்ணி நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஏன்னா வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சா வந்து ஒரு சில டைம் சாப்பாடு வந்து தீஞ்சிரும். அடுத்து க்ளோ குக்கர் க்ளோஸ் பண்ணிக்கலாம். சைட் பை சைட் பாருங்கள், betroot புலாவுக்கு எக் ரோஸ்ட் வந்துட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த காம்பினேஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் குக்கரை வந்து ஆஃப் பண்ணிடலாம். விசில் எடுத்தது எடுத்ததுக்கப்புறம் betroot pulao எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம்.
இதுக்கு மேலே கூட நம்ம வந்து நெய் மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே betroot pulao சர்வ் பண்ணிடலாம். Beetroot புலாவுக்கு ஆனியன் ரைட்டா அது கொஞ்சம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு சைடிஷ் வந்து egg roast. Beetroot pulao ready. தட்டில் வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.